வணக்கம், நான் உங்கள் ஏகே. நமக்கே தெரியும், தமிழ் சினிமாவை தவிர்த்துட்டு இந்திய சினிமாவை எழுத முடியாது. அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா நல்ல தரமான படைப்புகளை தமிழ் சினிமா இந்திய சினிமா கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் வசூலில் நம்மளுடைய தமிழ் படங்கள் நிறைய படங்கள் சாதனை பண்ணியிருக்கு. முக்கியமாக விஜய் சார் படங்கள், நிறைய விஜய் சார் படங்கள் அவருடைய படங்களோட வசூல் சாதனையை அவருடைய படங்களே முறியடிச்சிருக்கு. சமீபத்தில் வெளியான லியோ கூட பார்த்திங்கன்னா வசூலில் மிகப்பெரிய சாதனை பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சில நாட்களுக்கு முன்னாடி வெளியான கில்லி, இந்த படமும் ரீ ரிலீஸில் மிகப்பெரிய சாதனை பண்ணியிருக்கு உலகளவில். அப்படிங்கிற தருவாயில் விஜய் சார் பண்ண முடியாத ஒரு சாதனையை நம்மளுடைய நம்மவர் உலகநாயகன் கமல் சார் பண்ணியிருக்காரு. அதை பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நமக்கே தெரியும், தொண்ணூறு எண்பது ரெண்டாயிரம் இந்த காலகட்டத்தில் போட்டியே கமல் சாருக்கும் ரஜினி சாருக்கும் தான். நிறைய பேர் பார்த்திங்கன்னா அப்போ என்ன சொன்னாங்கன்னா, ரஜினி சார் படங்கள் தான் வசூல் ரீதியாக மிகப்பெரிய சாதனை பண்ணுச்சு, ரஜினி சாருக்கு தான் மிகப்பெரிய மார்க்கெட் இருக்குன்னு. ஆனால் அதெல்லாம் சுத்தமான பொய்ங்க. அந்த காலகட்டத்திலேயே நம்மளுடைய நம்மவர் உலகநாயகன் கமல் சார் நிறைய படங்கள், தரமான படங்களை தமிழ் சினிமா கொடுத்துருக்காரு. எப்போல்லாம் கமல் சார் கமர்ஷியல் படங்களை கையில் எடுக்கிறாரோ அப்போல்லாம் இந்திய அளவில் மிகப்பெரிய வெற்றி படங்களை இந்திய சினிமா கொடுத்துருக்காரு. அதுக்கு ஆகச்சிறந்த உதாரணம் தான் அபூர்வ சகோதரர்கள். நமக்கே தெரியும், கமல் சார் நடிப்பில் மிக வித்தியாசமான நடிப்பில் வெளியான திரைப்படம் தான் அபூர்வ சகோதரர்கள். இந்த படம் தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் இந்தியா முழுவதும் மிகப்பெரிய வரவேற்பு. முக்கியமாக குள்ளப்பு எப்படி இந்த கதாபாத்திரத்தை கமல் சார் ஏற்று நடித்தார்னு இன்னமும் நிறைய பேர் குழம்பியிருக்காங்க. அந்தளவு பார்த்திங்கன்னா தத்ரூபமாக தன்னுடைய நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பார் நம்மளுடைய நம்மவர் உலகநாயகன் கமல் சார். அப்படிப்பட்ட அபூர்வ சகோதரர்கள் அந்த காலகட்டத்திலேயே ரெண்டு கோடி டிக்கெட் விற்றுக்கிறதா ஒரு தகவல் வெளியாக இருக்குது. ஆமாங்க, நம்மளுடைய நம்மவர் உலகநாயகன் கமல் சாரோட அபூர்வ சகோதரர்கள் அந்த காலகட்டத்தில் ரெண்டு கோடி டிக்கெட் விற்கப்பட்டிருக்கு. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த சாதனையை எந்த நடிகரும் முறியடிக்கலை, எந்த படமும் முறியடிக்கலை. அப்படிப்பட்ட சாதனையை கண்டிப்பாக இந்திய சினிமாவில் யாராலும் தொட முடியாதுன்னு சினிமாவில் பலரும் பேசிகிட்டு இருக்காங்க. காத்திருப்போம் கமல் சாரோட இந்தியன் டூ இந்த சாதனையை முறியடிக்குமான்னு.